டேய், என்னடா இது?
Tell me dad, what you want. ஐயோ, என் பிள்ளை எவ்வளவு அழகா இங்கிலீஷ்ல பேசுறாங்க பாருங்க.
கொஞ்சம் பேசாம இருக்கியா?
இல்லப்பா, நல்லா பாருங்க. இங்கிலீஷ்ல பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்கேன். மேக்ஸ்ல தான் பத்து மார்க்.
ஆமா ஆமா, ரெண்டுலயுமே அந்த அன்னைக்குள்ள கிழிச்சிட்ட. ம் சரிடா, வெள்ளிக்கிழமை என்கிட்ட காமிக்க வேண்டியதானே? எதுக்கு சனி ஞாயிறு கழிச்சு என்கிட்ட திங்கக்கிழமை வந்து காமிக்கிற?
அது வந்துப்பா, வெள்ளிக்கிழமை காமிச்சோம்னா நீங்க சனி ஞாயிற்றுக்கிழமை விளையாட விட மாட்டீங்க. அதான் அன்னைக்கு திங்கக்கிழமை காமிச்சா அப்படியே ஸ்கூலுக்கு ஓடியே போயிடலாம்ல, அதான்.
டேய், இந்த ஐடியா உனக்கு யாருடா கொடுத்தா?
பக்கத்து வீட்டில் இருக்க என் ஃப்ரெண்டு தான்ப்பா.
போடா, அவனை போய் கூட்டிட்டு வா போ.
ஆ வாரேன்.
போ, போய் கூட்டிட்டு வா போ.
அப்பா, வழி இங்கிட்டு இருக்கு.
ம், பெத்து வச்சிருக்கான் பாரு.
நீ பாரு, எப்ப பார்த்தாலும் இந்த பரீட்சையில இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னைய பாரு.
அடுத்த பரீட்சையில நல்லா எழுதிருதான்ப்பா.
இந்த பக்கத்து வீட்டு பையனும் நீயும் சேர்ந்து தான் அந்த மாதிரி பண்றீங்கன்னு எனக்கு தெரியும்.
Hi uncle.
ம், என்னடா?
இல்ல, உங்க பையனை எங்க அப்பா கொஞ்சம் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எதுக்குடா?
டேய் போடா, நானே எங்க அப்பாட்ட வசம் வாங்கிட்டு இருக்கேன், போடா.
நீ பேர வந்து அழுதுக்கோ, வா. எங்க அப்பா வந்து நீ சொல்லி கொஞ்சம் சால்வ் பண்ணி விட்டு போ ப்ளீஸ்.
ஐயோ, என்னைய காப்பாத்த யாராவது வாங்களே. இவனை வச்சுட்டு நான் என்னதான் செய்யவோ தெரியலையே. ஷோ.